ஒரே ஒரு வீடியோவுக்கு இத்தனை வழக்குகள் அப்படிங்கிறது அநியாயமானது அப்படின்னும் போது இதுல தனியா இப்ப கஞ்சா வழக்குன்னு ஒண்ணு கொண்டு வராங்க. இப்ப இது எப்போ முடியும், எப்போ வெளியே வருவார்?
சட்டத்தின் ஆட்சி தேவைன்னு எல்லோரும் எதிர்பார்க்கிறோம் இல்லையா, அது வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. முதல் முறை வந்து அவர் பேசிய பேச்சுக்காக குண்டாஸ் போட்டாங்க. இந்த முறை அவர் வைத்திருந்த கஞ்சாவுக்கு போட்டிருக்காங்க. முதல்வர் முதற்கொண்டு எல்லார் வீட்டிலையும் உள்ள விவகாரங்களையும் பேசினார். அவர் வெளிநாடு போறார், என்ன காரணத்துக்காக போறார், எந்த டிக்கெட் எந்த சீட்ல உட்கார்ந்து இருக்கிறார், இதையெல்லாம் நீங்க எப்படி பேச முடியும்? உங்க உங்களுக்கு தெரிந்தால் கூட பேசக்கூடாது. சீமானுக்கும் சேர்த்து தான் சொல்லுகிறேன். seeman என்கிற நபர் இப்படி அவதூறுகளை அள்ளி வீசி கொண்டிருக்கும் போதே இவர்கள் சரியாக விழித்து கொண்டு ஒரு எதிர்வினை ஆற்றி இருந்தால் இன்னைக்கு வந்து பாட்டை பாடிட்டு என்னை பிடிச்சுக்கோ அப்படின்னு தெனாவட்டா பேச முடியாது. அவர் ஒன்றும் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் கிடையாது. சுதந்திரத்துக்காக அடக்கி ஒடுக்குகிற வெள்ளையர்களுக்கு எதிராக ஒன்றும் அவர் கப்பல் ஓட்டியவர் கிடையாது. தன் குடிக்காக, தன் வாழ்க்கைக்காக, இன்னும் சொல்வதா இருந்தால் வருமானத்துக்கு மீறிய சொத்தை அவர் சேர்த்திருக்கிறார். அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. நான் இப்பவும் சொல்றேன், அந்த ஆள் மேல மணி லாண்டரிங் கேஸ் போட முடியும். மூன்றரை கோடி ரூபாய் பெருமானம் உள்ள வீடு உங்களுக்கு எப்படி வந்துச்சு? பல இடங்கள்லயும் வீடு வாங்கி போடுறீங்களே, உங்களுடைய உங்களுக்கு பதவியும் கிடையாது. நீங்க இப்போ வந்து அந்த துறையில வேலையும் பார்க்கல, அங்க கொடுக்கப்பட்டு இருந்த சம்பளமும் நின்று போச்சு. இப்ப முழுக்க முழுக்க யூடியூப்ல வாயை வாடகைக்கு விடுவது மட்டும்தான் எனக்கு வேலைன்னா அந்த வாடகை எவ்வளவு, அதனுடைய அக்கௌண்டபிலிட்டி எவ்வளவு? மூன்றரை கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்குற அளவுக்கு, வீடு வாங்குற அளவிற்கான வருமானமா? அந்த வருமானத்துக்கான சோர்ஸ் என்ன? இதையெல்லாம் எடுத்தால் இன்னும் கூடுதலாக அவர் மேல நீங்க நடவடிக்கை எடுக்க முடியும்.
AranSei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். இப்போ savukkushankar வழக்கு, அதுல வந்து மீண்டும் குண்டாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே இருபத்தி ரெண்டு வழக்கு போட்டிருக்கிறாங்க, ஒரு குண்டாஸ் போட்டிருக்கிறாங்க. குண்டாஸ்ல இருந்து இப்போ தான் போராடி அவர் வெளியே வந்திருக்கிறார். ஒவ்வொரு வழக்குகளாக இப்போ தான் வெளியேறி வந்துட்டு இருக்கிறார். இருபத்தி ரெண்டு வழக்குல பதினேழு வழக்கு வந்து ஜாமீன் வாங்கியிருக்கிறாங்க. இந்த வாரம் அநேகமா முடிச்சுட்டு அடுத்த வாரம் வெளியே வந்துடுவார் அப்படிங்கிற நேரத்துல மீண்டும் குண்டாஸ் அப்படின்னு சொல்லி போடுறது சரியா, இது நியாயமா அப்படின்னு கேள்விகள் வருது இல்லை?
இல்ல, குண்டாஸ் அப்படிங்கிறது எந்த அடிப்படையில என்ன காரணத்துக்காக போடப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. முதல் முறை வந்து அவர் பேசிய பேச்சுக்காக குண்டாஸ் போட்டாங்க. இந்த முறை அவர் வைத்திருந்த கஞ்சாவுக்கு போட்டிருக்காங்க. முதல் நான் என்ன என்னை பொறுத்தவரையிலும் ஏதோ ஒரு காரணத்தை காட்டி அந்த சரி என்னை பொறுத்தவரையிலும் அந்த நபர் மொத்தமாகவே ஒரு கரப்டான நபர். அவருடைய நடவடிக்கைகள் முற்றிலும் கரப்டானது. அவர் தனிப்பட்ட முறையில் தான் கரப்டான, தன்னுடைய நடவடிக்கை மோசமானதுங்கிறது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும், அதாவது பத்திரிகையாளர் அப்படிங்கிற அந்த அடையாளத்தையே ஓச்சி கட்டினவர். இன்னைக்கு நீங்க யாராவது savukkushankar ஒரு பத்திரிகையாளர், ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்ல முடியுமா? இப்ப கூட என்ன சொல்றாங்கன்னா யூடியூபர் அப்படின்னு சொல்றாங்க.
ஆரம்பத்தில் அவரை ஒரு பத்திரிகையாளருங்கிற மாதிரி சொன்னாங்க. அவர் எந்த பத்திரிகையில் இருந்தார், என்ன இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட்ல வெளியே கொண்டு கொண்டு வந்தார், ஒன்றும் கிடையாது. அவதூறுகளை பரப்பி கொண்டிருந்தார். ஏற்கனவே இருந்த பத்திரிகையாளர்களை கெடுத்தார். அப்போ இவருடைய நடைமுறை என்பது, நான் சொல்றேன், பிலிக்ஸ் அதுக்கு முன்னாடி அவர் என்டிடிவில வேலை பார்த்தாரு. அவருக்கு ஒரு பெரிய பின்புலம் உண்டு. வெளியில வந்து பிலிக்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர், கொஞ்சம் நேர்மையா செயல்படுவார், அவருடைய ஊடகத்தில் வந்து வருகிற தகவல்கள் நேர்மையா இருக்கும் அப்படின்னு இருந்துச்சு.
ஒரு மரியாதைக்குரிய நபராக இருந்தார்.
என்னைக்கு இந்த நபரை கூட்டு கொண்டு வந்து வச்சு தன்னுடைய கச்சேரியை நடத்த ஆரம்பித்தாரோ அந்த நிமிடத்திலிருந்தே அவருடைய ஜென்யூனிட்டி முற்றிலுமாக ஒளிந்து போனது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இவர் என்னவெல்லாம் பேசுவாரோ அதையெல்லாம் அவர் பேசுகிறார். முழுக்க முழுக்க பிறரை அவதூறு பேசுவது, பெண்களை இழிவுபடுத்தி பேசுவது. இந்த சவுக்கு சங்கரனுடைய ட்ராக் ஹிஸ்டரி, அந்த மொத்த வரலாறு என்ன, ஆரம்பத்தில் இருந்து எழுதிய காலகட்டத்திலிருந்து, பிளாக் எழுதிய காலகட்டத்திலிருந்து தன் துறை சார்ந்த பெண்களை, அதாவது தான் ஏற்கனவே வேலை செய்த அந்த போலீஸ் அந்த துறையில் இருந்த பெண்களையும் குறை சொல்லி எழுதுவார். அது போக பத்திரிகையில் இருக்கக்கூடிய, ஊடகத்தில் இருக்கக்கூடிய பெண்களை அசிங்கமாக பேசி எழுதினார். இப்ப தனிப்பட்ட தன்னுடைய விருப்பு வெறுப்புகளுக்காக இயங்குகிற ஒரு நபர் பணம் கொடுத்தால் அவர்களுக்காக மாற்றி எந்த வேலையும் செய்வதற்கு தயார் என்கிற நிலையில் இருந்தார். ஊடகம் மாறினுச்சு, காட்சி ஊடகத்துக்கு வந்துச்சு. ஃபெலிக்ஸ் அடைக்கலம் கொடுத்தார். இன்றைக்கு ஃபெலிக்ஸும் அதற்கான பிரச்சனையை, தண்டனையை வாங்கி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இவர் போன இடம்லாம் விளங்காது. ஆதன் தமிழுக்கு போனாப்புல மாதேச சோலி முடிச்சிட்டாப்புல. மாதேசுக்கு தனிப்பட்ட முறையில் அப்படிப்பட்ட எண்ணங்கள் இருந்தாலும் கூட அதை நடைமுறைப்படுத்தி காட்டுவதற்கு இல்லையா, இங்க பணத்தை வாங்கிக்கலாம், இங்க வந்து பட்வைசரை வாங்கிக்கலாம், அவர்களுக்கு தகுந்த மாதிரி ஆடலாம் அப்படிங்கிற அந்த நோக்கத்தை உருவாக்கி விட்டது. அதில் எந்த குற்றமும் இல்லை.
ஊடகத்துறையே அவர் சீரழிச்சிருக்கிறார்
மொத்தமா டோட்டல் டேமேஜ். தமிழ் மின்ட்டுங்கிற ஒரு சேனல்ல தொடர்ந்து இவருடைய பேட்டி வந்தது. தமிழ் மின்ட்டுங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல வந்து இவர் போய் பேசி பேட்டி கொடுத்தாரு. அங்க வேலை பார்த்த பெண்ணினுடைய வாழ்க்கையும் சீரழித்து விட்டார். இப்படித்தானே, இதுதானே ஒரு இப்ப மொத்தமா என்ன ஆகுது அப்படின்னா, பத்திரிகை உலகம் நாசமாகி போனது.
பின்ன ஒண்ணு, அவர் பேசின ஆடியோக்கள்லாம் வருது இல்லையா, வந்து அதிகாரிகள்கிட்ட, உயர் அதிகாரிகள்ட்ட எல்லாம் பேசுறார். நான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது, ஒரு ஒரு முதலமைச்சர் வந்து எஸ்பி கிட்ட பேசுவது போல அவ்வளவு அதிகாரத்தோட பேசுறார்.
முதலமைச்சர் கூட அப்படி பேச மாட்டார், கத்துறாரு. அதாவது குடிச்சு போட்டு ஒரு சம போதையில இருக்கிறது கன்ஃபார்மா தெரியுது. அந்த அம்மா லாவண்யா நினைக்கிறேன், எஸ்பி லாவண்யாங்கிற, சார் சார் உங்கள் சார் உங்களை மாதிரி ஒரு ஆள் இருக்க முடியுமா சார் அப்படின்னு அந்த அம்மா பம்மி பம்மி பேசுகிறது. இவர் இல்லையா நானு அப்படின்னு கத்துறாப்புல. இவ்வளவு அதிகாரத்தை ஏன் அப்படி இப்படி எப்படி பெறுகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க முதலமைச்சர்னு சொல்றீங்க, முதலமைச்சருக்கு வந்து அல்லது வேற எந்த ஒரு தன் துறை சார்ந்த நபருக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய அதிகாரம் மட்டும்தான் இருக்கு. அந்த அதிகாரத்தின் மேல் உள்ள அச்சம் வேற. என்னுடைய பர்சனலை எடுத்து வெளியில விட்டுருவான், என்னுடைய அந்தரங்கங்களை அம்பலப்படுத்துவான், என்னுடைய பாத்ரூமை முத கொண்டு எட்டி பார்த்து அதை வெளியிடுவான்ங்கிற மாதிரியான நிலைமையில தான் சார்ந்த எல்லா துறையும் இந்த நபர் உருவாக்கி வைத்திருக்கிறார். அந்த அச்சத்தின் பார்ப்பட்டு தான் பெண்கள் பயப்படுறாங்க.
இப்படிலாம் இவ்வளோலாம் சொல்றீங்க இல்லையா? இப்ப கவர்மெண்ட் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னு ஒரு கேள்வி வரும்ல.
இப்போ ரெண்டு முறை குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தாண்டி இந்த நபர் ஆரம்பத்திலேயே திருவள்ளுவர் சொல்றார் இல்லையா, இளைதாக கொள்க முள்மரம் களையினர் கை கொல்லும் காழ்த்த இடத்து. இந்த திருக்குறள் ரொம்ப முக்கியமானது. நீங்க முட்செடி ஒண்ணு சின்னதா வளர்ந்து மேல வரும் போதே அதை வந்து பிடுங்கி எரிஞ்சிருங்க. அது மரமாக வளர்ந்து விட்டது என்றால், நீங்கள் பிடுங்கினீர்கள் என்றால் களையுணர் கை கொல்லும் காழ்த்த இடத்து, வலுப்பெற்று விட்டதென்றால் உங்களுடைய கையை கிழித்து விடும். இன்னைக்கு வந்து எத்தனை விமர்சனங்கள் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதுக்கு காரணம் யாருன்னா நாம் அதை வளர விட்டோங்கிறது தான் காரணம். இது நான் சொல்றது சீமானுக்கும் சேர்த்து தான் சொல்லுகிறேன். seeman என்கிற நபர் இப்படி அவதூறுகளை அள்ளி வீசி கொண்டிருக்கும் போதே இவர்கள் சரியாக விழித்து கொண்டு ஒரு எதிர்வினை ஆற்றி இருந்தால் இன்னைக்கு வந்து பாட்டை பாடிட்டு என்னை பிடிச்சுக்கோ அப்படின்னு தெனாவட்டா பேச முடியாது.
அவதூறுன்னு ஒண்ணு சொல்றீங்க, தண்டிக்கிறீங்க, அது வேற. கருத்து சுதந்திரம்னு ஒண்ணு இருக்குது, தொடர்ந்து பேசுறாங்க.
கருத்து, அதை நான் மறுபடியும் சொல்றேன், கருத்துக்கு சுதந்திரம் உண்டு, அவதூறுகளுக்கு சுதந்திரம் இல்லை. கருத்துனா நீங்க என்ன கருத்து வச்சிருக்கீங்க, அந்த கருத்துக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க? நான் என்ன சொல்றேன், நீங்க இதே மாதிரியான எந்த ஒரு விஷயத்தையும் நான் savukkushankar இதே மாதிரி இதை விட மோசமான குற்றச்சாட்டுகளை அவதூறுகளை எல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடப்பாடிக்கு மேல் செலுத்துகிறார். அதே மாதிரி seeman மேலேயே அவரை வந்து ரொம்ப இழிவா பேசுறாரு. seeman ஒரு கட்டத்தில் அதாவது ரெண்டு புரோக்கர்களுக்கு இடையில் சண்டை அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போகுது. அந்த புரோக்கர் யாரு, சவுக்கு சங்கரினுடைய ஆசை நாயகி கிட்ட போனை போட்டு புலம்புகிறார், நான் என்னமா தப்பு பண்ணேன், இப்படி தம்பியை வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்காப்ல அப்படின்னு, நீ யார்கிட்ட ஆஹ் சின்னம் போயிட்டுன்னு சிரிக்கிறாப்ல அப்படின்னு சொல்றாப்ல.
சின்னம் பயிற்சின்னு சிரிக்கிற அப்படி
இப்ப யாருகிட்ட எல்லாம் seeman போய் புலம்புறாருன்னு பாருங்க. இந்த இந்த மாதிரியான ஆடியோக்கள் எல்லாம் வெளிவரும் வெளிவரும் போதுதான் இவர்களுடைய யோக்கியதை என்ன, இவர்களுடைய தகுதி என்னங்கிறது நமக்கு தெரியுது. சோ ஒரு அந்த பெண்ணிடம் போய் நின்று இவர் புலம்புகிற நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார். எல்லா வீடியோக்களுமே ஆடியோ வீடியோக்களும் ஏன் சாட்டையிடம் இருந்தன, சாட்டை ஏன் இதையெல்லாம் பாதுகாத்து வைத்திருந்தார், இந்த கேள்வி எல்லாம் ஒவ்வொரு தனிநபரும் கேட்டேன். நீங்க யூடியூப் ட்விட்டர்ல உட்காந்துக்கிட்டு என்னத்தையாவது நீங்க போடுறீங்க இல்லையா, சாட்டைக்கு என்ன தேவை இருக்கிறது? இப்ப எப்படி savukkushankar அள்ளி தெளிப்பதற்காக எல்லா ஆதாரங்களையும் திரட்டி வைக்கிறானோ, பிறருடைய ரகசியமான வீடியோக்கள் ஆடியோக்களை எடுத்து வைக்கிறாரோ, அந்த மாதிரி இந்த நபரும் எடுத்து வைக்கிறார். அப்போ ஒரே நோக்கம், இப்ப இந்த வேலை தானே ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி செல்போனை தூக்கிட்டு நீட்டுவாப்லையா, அந்த வியாபாரம் தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த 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 வியாபாரம் இந்த வியாபாரம் தான் ஓடிட்டு இருக்குது.
யாருடைய அந்த ரங்க விஷயங்களையாவது எடுத்து கையில் வைத்து கொள்வது, தேவைப்படும் போது அதை வைத்து மிரட்டுவது. இன்னும் கூடுதலாக savukkushankar என்ன பண்றாரு, நான் பேசுவதெல்லாம் நியாயம், நான் பேசுவதெல்லாம் சரி, நான் வந்து ஒரு விஷயத்தை அள்ளி வீசிட்டோம்னா அதுக்கு நீங்க தான் பொறுப்பாளி, நீங்க தான் அதை நியாயப்படுத்தணும். நான் அப்படி இல்லைங்க, நான் ஒழுக்கம்ங்க, நீங்க ப்ரூவ் பண்ணணும்.
இப்ப savukkushankar வந்து ஏற்கனவே இருபத்தி ரெண்டு வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு வீடியோவுக்கு இத்தனை வழக்குகள் அப்படிங்கிறது அநியாயமானது அப்படின்னும் போது இதுல தனியா இப்ப கஞ்சா வழக்குன்னு ஒண்ணு கொண்டு வராங்க. இப்ப இது எப்போ முடியும், எப்போ வெளியே வருவார்?
நாலரை கிலோ கஞ்சா வைத்திருந்தார் அப்படிங்கிறது பிடிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம அவருடைய டிரைவர் கையிலையும் கஞ்சா இருந்திருக்குது. இவருடைய ஆபீஸ்ல சோதனை போட்ட போதும் எடுத்திருக்காங்க. இப்போ இன்னொன்னு, இந்த நபர் வந்து கஞ்சா பயன்படுத்தாதவர் அப்படின்னு யாரும் அவருடைய நட்பு வட்டாரத்தில் யாரும் சொல்ல முடியாது. எனக்கும் நல்லா தெரிந்தவர்கள் உண்டு, யாரும் சொல்ல முடியாது இவர் கஞ்சா பயன்படுத்தினதில்லை, இவர் குடிச்சதில்லை, இவர் ரொம்ப ஒழுக்கமானவர், எந்த விதத்திலையும் சொல்ல முடியாது. அப்போ ஒவ்வொரு உரையாடலும் ஏதோ ஒரு போதையில் தான் நடந்திருக்கிறது. முழு போதையில தான் பேசுறாரு. நான் அந்த லாவண்யா அம்மையார்கிட்ட பேசும்போதும் பேசிய பேச்சும் வந்து முழு போதையில் நடந்ததுதான். ஆதாரம் இன்னும் கூடுதலா, அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டீங்கன்னா, மதன் வெளியிட்ட ஸ்டிங் ஆபரேஷன்ல அந்த கூட்டம் எப்படியெல்லாம் கஞ்சா மயக்கத்தில் இருக்கிறார்கள், அப்படியே கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு அப்படியே உளறாரு அப்படிங்கிறார லியோங்கிற அவருடைய அல்லக்கை. அப்ப இதெல்லாம் எப்படி நடக்குது? அப்ப முழுக்க முழுக்க கஞ்சா புகையிலேயே இவர்கள் இந்த சாம்பிராணி புகை போடுற மாதிரி ஆபீஸுக்குள்ள கஞ்சா புகையை போட்டு விட்டுருக்கலாம். அந்த அளவிற்கு இவர்கள் அந்த பொருட்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்ப அதுக்கான ஆதாரங்கள் கையில் கிடைக்க போய் தான் இந்த நபரை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. சோ சட்டத்தின் ஆட்சி தேவைன்னு எல்லோரும் எதிர்பார்க்கிறோம் இல்லையா, அது வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது இப்பதான் நாம் எதிர்பார்த்ததை விட மிக தாமதமாக நடந்திருக்கு அப்படிங்கிறது.
தாமதம்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா இந்த மாதிரியான நபர்கள் மேல் எடுக்கப்படுகிற நம்பிக்கை நடவடிக்கை என்பது ஒரு ஒழுங்கு நடவடிக்கை. நான் என்ன சொல்றேன், யூடியூப்னு ஒரு தளம் இருக்கிறது, இணையதளம்னு ஒண்ணு வருது, யூடியூப்னு ஒண்ணு வருது, பத்திரிகைக்கு அடுத்த கட்டமா வருது. புதுசா வரும்போது அதுல நடக்கிற கிரைம் பற்றி யாருக்கும் சரியா தெரியாது. உடனேதான் சைபர் கிரைம்னு ஒண்ணு புது டிபார்ட்மெண்ட் ஓபன் பண்றாங்க. இதுல வருகிற குற்றவாளியும் எப்படிப்பட்டவனா இருப்பான், அவன் எந்த அளவிற்கு எல்லைக்கு போவான் அப்படின்னு தெரியாது. இப்ப நீங்க சாதாரண பாத்தீங்கன்னா ஒரு காதலிப்பான் போட்டோ எடுத்து அந்த பெண்ணுடைய ஆபாசமா அந்த பெண்ணுடைய படங்களை சித்தரித்து மாற்றி போட முடியும். இப்படியெல்லாம் உளவியலா செய்யறாங்க. இந்த மாதிரி தான் கருத்தளவில் இவர் செய்தார். நான் என்ன சொல்றேன், நீங்க சன் டிவியில நியூஸ் ரீடரா இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு என்ன நடந்தது? அந்த அம்மா தொடர்ந்து போராடிச்சு, சட்ட போராட்டம், மீண்டும் மீண்டும் கேள்விகள். இப்பவும் பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய சபீர் அகமது முதற்கொண்டு கேள்வி வந்து அந்த அம்மா மேலதான் வச்சாரே தவிர ஒரு நாளும் அவர் மேல் யாரு savukku shankar மேல் வைக்கவே இல்லை. இப்போதும் கூட அந்த தைரியத்தில் தான் அவர் வந்து என்னை என் மேல கேஸ் போடுங்கன்னு தொடர்ந்து பேசி கொண்டிருந்தார். வெளியில எனக்கு பத்திரிகையாளர்கள் உறவு இருக்கிறது, அவர்கள் என்னை காப்பாற்றுவார்கள், அரசியல்வாதிகளின் தொடர்பு இருக்கிறது, அவர்கள் என்னை காப்பாற்றுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில்தான் சாதாரண ஒரு நியூஸ் ரீடர்ல இருந்து தனிப்பட்ட காரணங்களுக்காக சில பெண்களில் இருந்து மிகப்பெரிய முதல்வர் முதற்கொண்டு எல்லார் வீட்டிலையும் உள்ள விவகாரங்களையும் பேசினார். அவர் வெளிநாடு போறார், என்ன காரணத்துக்காக போறார், எந்த டிக்கெட் எந்த சீட்ல உட்கார்ந்து இருக்கிறார், இதையெல்லாம் நீங்க எப்படி பேச முடியும்? உங்க உங்களுக்கு தெரிந்தால் கூட பேசக்கூடாது. அதானே, எனக்கு தெரிஞ்சால் கூட நான் வந்து முதல்வரினுடைய ரகசியமான விஷயங்களை எல்லாம் நான் பேசுறதுக்கு உரிமை இருக்கு எனக்கு. இப்ப இப்படியெல்லாம் பேசுவது கருத்துரிமை என்று பேசுவது அயோக்கியத்தனம். இது கருத்துரிமை இல்ல.
இப்போ இந்த கஞ்சா வழக்கு அப்படின்னு போனோம்னா, உள்ள போனோம்னா பெரும்பாலும் கஞ்சா ஒரு கிலோவுக்கு மேல வச்சிருந்தாலே ஆறு மாசம் ஒரு வருஷம் இல்லாம வெளியே வர முடியாது அப்படின்றாங்க. குண்டாஸ் வேற போட்டுக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய அளவுல வந்து அவரை வந்து ஏற்கனவே உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறான்னு சொல்றாங்க. பெரிய அளவுல பாதிக்கும் அப்படின்லாம் சிலர் அனுதாபம் தெரிவிக்கிறாங்கல்ல. இப்போ ஏற்கனவே ஒரு மூணு மாசம் உள்ள இருந்துட்டாருல்ல, அப்புறம் விட்டுற வேண்டியது தானே அப்படின்னு ஒரு ஒரு இரக்க உணர்ச்சியோட சிலர் சொல்றாங்கல்ல.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த இரக்க உணர்ச்சியோடு பேசுகிறவர்கள் அல்லது கருத்து சொல்பவர்கள் இதெல்லாம் எல்லாரும் பேசுறது தான் அப்படின்னு பேசுறாங்க. முதல் விஷயம், இந்த இது எல்லாமே எதை சொல்லுது அப்படின்னு சொன்னா, ஊர்ல இருக்கிறவங்களை ஃபுல்லா கடிச்சுக்கிட்டு தெரியுது ஒரு ராட்வீலர் டாக். அது வந்து நாயின்னா கடிக்க தாங்க செய்யும். ஊர்ல கடிக்காத நாய் எங்க இருக்குது? பல்லு இருக்கிற நாய் ஃபுல்லா கடிக்க தான் செய்யும்னு சொல்றது மாதிரியான, அதாவது ஒரு கடி நாய்க்கு ஒரு வெறி நாய்க்கு சர்டிபிகேட் கொடுத்து இது இப்படித்தான் இருக்கும், நாயின் குணமே குழந்தையை கடிப்பதுதான், அதற்கு நீங்க லைசன்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்பது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமோ, அதை விட மோசமான அயோக்கியத்தனம் தான் கருத்து சுதந்திரம்ங்கிற பேர்ல அவதூறு பரப்புகிற ஒரு நபருக்கு நீங்க சர்டிபிகேட் கொடுத்து இத்தனை ஆண்டு இவ்வளவு காலம் அவர் ஒன்றும் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் கிடையாது. சுதந்திரத்துக்காக அடக்கி ஒடுக்குகிற வெள்ளையர்களுக்கு எதிராக ஒன்றும் அவர் கப்பல் ஓட்டியவர் கிடையாது. தன் குடிக்காக தன் வாழ்க்கைக்காக, இன்னும் சொல்வதா இருந்தால் வருமானத்துக்கு மீறிய சொத்தை அவர் சேர்த்திருக்கிறார். அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. நான் இப்பவும் சொல்றேன், அந்த ஆள் மேல மணி லாண்டரிங் கேஸ் போட முடியும். மூன்றரை கோடி ரூபாய் பெருமானம் உள்ள வீடு உங்களுக்கு எப்படி வந்துச்சு? பல இடங்கள்லயும் வீடு வாங்கி போடுறீங்களே, உங்களுடைய உங்களுக்கு பதவியும் கிடையாது. நீங்க இப்போ வந்து அந்த துறையில வேலையும் பார்க்கல, அங்க கொடுக்கப்பட்டு இருந்த சம்பளமும் நின்று போச்சு. இப்ப முழுக்க முழுக்க யூடியூப்ல வாயை வாடகைக்கு விடுவது மட்டும்தான் எனக்கு வேலைன்னா அந்த வாடகை எவ்வளவு, அதனுடைய அக்கௌண்டபிலிட்டி எவ்வளவு? மூன்றரை கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்குற அளவுக்கு வீடு வாங்குற அளவிற்கான வருமானமா? அந்த வருமானத்துக்கான சோர்ஸ் என்ன? இதையெல்லாம் எடுத்தால் இன்னும் கூடுதலாக அவர் மேல நீங்க நடவடிக்கை எடுக்க முடியும். நான் என்ன சொல்றேன், பேசுவது மட்டும் இல்லைங்க, பேசுவதன் மூலமாக ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை நிறுவ முடியும், அதில் பெரிய லாபத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிற அதையும் அவர் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறார். அதனாலதான் அந்த வலையில் தான் ஃபெலிக்ஸ் விழுந்திருக்கிறார். நீங்க பெரிய கடையா வச்சுக்கோங்க, நான் சின்ன கடையா வச்சுக்கிறேன்.
அவர் வந்து இப்போ எதுவும் பேசாம அமைதியா இருக்கிறார்ல. இப்ப seeman வெளியே வந்தோடனே seeman ஐ போய் பார்த்தாரு. அநேகமாக seeman வந்து அவருக்கு அவருக்காக குரல் கொடுத்தார் என்ற வகையில் அவர் நன்றி சொல்லியிருக்கலாம், உட்கார்ந்து பேசிட்டு வந்திருக்கலாம். ஆனா அமைதியா இருக்கிறார்ல, எதுவும் உங்க அரசை விமர்சிச்சு எதுவும் பேசாம இருக்கு.
அது இனம் இனத்தை சாருங்கிறது தாங்க. நீங்க அவர் வந்த உடனே ஏன் வந்து seeman ஐ போய் பாக்குறாருன்னா, நாங்க உள்ள அவதூறா பேசிட்டு அசிங்கமா பேசிட்டு உள்ள போயிட்டு வந்திருக்கிறோம்.
பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்றதுக்காகவும் இருக்கலாம். அல்லது நாமெல்லாம் ஒரே இனம், நாமெல்லாம் ஒன்றாக இணைந்து இயங்குவோம் அப்படிங்கிற உடன்படிக்கையாக கூட இருக்கலாம்.
நன்றி தெரிவிக்கிறதா
ஒரு நட் நட்பு ரீதியான உடன்படிக்கையா இருக்கலாம்.
ஒரு நன்றி தெரிவிக்கிறதா இருந்துக்கலாம்ல.
அதெல்லாம் நன்றியெல்லாம் இருக்கும். ஏன்னா அவருக்காக பேசியது seeman. seeman அவருக்காக பேசினார்ங்கிறது மட்டும் இல்ல, அவதூறாக பேசி கொண்டிருக்கிறார். அதனால சீமானுக்கும் இதே மாதிரியான நடவடிக்கைகள் தொடருங்கிற அறிவிப்பும் கூட அதுக்கு பின்னாடி இருக்குது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்குது. ஒன்னே ஒண்ணுங்க, நான் என்ன சொல்றேன்னா, எல்லாவற்றுக்கும் ஒரு வரையறை இருக்கிறது. பேச்சு சுதந்திரம்னு சொல்றீங்க, எழுத்து சுதந்திரம்னு சொல்றீங்க, எல்லாவற்றுக்கும் சுதந்திரம் இருக்கிறது. எல்லாவற்றையும் வரையறுக்க வேண்டியது இருக்குது. இதையெல்லாம் மீறி நீங்கள் செய்தால் இது வரையறை அல்ல, இது ஒழுங்கு அல்ல. அப்ப நீங்க எங்க வாங்க. இப்ப எதுக்குங்க கோடு போட்டு வச்சிருக்குது? இந்த சிக்னல் போட்டு அந்த கோட்டை தாண்டி வராதீங்கன்னா அந்த கோடுங்கிறது வரையறை. எல்லாமே ரோடு தானே, நான் பாட்டு ரோ போடுறது போறதுக்கு தானே ரோடு அப்படின்னு பேச முடியாது. சிக்னல் போட்டா நிக்கணும், இது ரூல்ஸ், எனக்கு மட்டும் தனி கிடையாது. அப்போ இந்த நவீன உலகத்தில் சோசியல் மீடியாங்கிறது எவ்வளவு பெரிய இம்பாக்டை மக்கள் மத்தியில போய் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் போய் பார்க்கும்போது அவர்கள் மத்தியில ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குகிறது. தொடர்ந்து ஃபெலிக்ஸ் சொல்வார், ஒரு கருத்துருவாக்கம், கட்டமைப்பு அப்படிங்கிற வார்த்தையை தொடர்ந்து பேசுவார். அது என்ன அப்படின்னா அவர்கள் உருவாக்கியது கருத்து உருவாக்கம், ஒரு ப்ரொபகேண்டா. அதை அவர்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய அதை வந்து ஒரு வடைய வரையறை செய்ய வேண்டியிருக்குது. இதற்கு மேலும் நீங்கள் தொடர்ந்து இப்படி வாயில் வந்ததை பேச முடியாது. நீ இப்ப கூட பார்க்கலாங்க, பயில்வான் ரங்கநாதன் ஒரு நபர் பெண்கள் குறித்து அந்த துறையில் வேலை செய்பவர்கள் குறித்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு.
ஆனா யாரும் வழக்கெல்லாம் தொடுக்கலையே.
வழக்கு தொடுக்கிற அன்னைக்கு அவருக்கும் அந்த பயில்வானுடைய பலமும் பரிசோதிக்கப்படும்.
பயில்வானா நோஞ்சானான்னு தெரிஞ்சிடும்.
அப்போ ஆமா, எல்லாவற்றிற்கும் ஒரு அளவு உண்டுங்க. பூனைக்கு மணி கட்டுவதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏன் மணி கட்டுறாங்க? பூனையினுடைய அளவை வரையறுப்பது. உன்னுடைய எல்கைக்கு நீ இருந்துக்கோ, இதுக்கு மேல நீ வரக்கூடாது, சரிங்களா? அப்ப இவ இந்த பூனைகளுக்கு மணி கட்டுவது யார்? இப்பதான் கட்டி இருக்குது. நான் இது லேட்டுன்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
சரி, இப்போ ஃபெலிக்ஸு savukkushankar உள்ள போகும்போதெல்லாம் கருத்து உரிமையை பாதுகாக்கணும், கருத்துரிமை நீ எனக்கு எதிராக பேசினாலும் பரவாயில்ல, ஆனா கருத்து உன்னுடைய கருத்துரிமைக்காக நான் உயிரையே கொடுப்பேன் அப்படிலாம் வந்து seeman பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ savukkushankar மேல குண்டாஸ் போட்டுக்கிறாங்கல்ல, இப்ப ஏன் அதை கண்டிச்சு பேசல, seeman பேசல?
ஏன் அப்படின்னா சீமானின் உள்ள நிலை வந்து, அதாவது சீமானை விட மோசமாக சவுக்கு சங்கரின் நிலை அதல பாதாளத்தில் நாறி இருக்கிறது. அவருக்கு கை கொடுக்க போய் தனக்கு உள்ள கையும் போயிருங்கிற நிலைமை சீமானுக்கு இருக்கிறது. ஆதரவு தெரிவிக்கிறது மட்டும் இல்லாம உட்கட்சிக்குள்ளேயே சீமானை குறித்து இவ்வளவு மோசமா விமர்சிக்கிற ஒரே நபர் savukkushankar மட்டும்தான். அதனால சீமானின் கட்சிக்கார தம்பிகளுக்கே சவுக்கு சங்கரின் பேச்சுக்கள் பிடிப்பதில்லை. நீங்க வெளியில வந்து திமுகவை திட்டும் போது, திமுக குடும்பத்தை விமர்சிக்கும் போது கூட இவர்களுக்கு இனிக்கும்.
எப்படி நீங்க வந்து கலைஞர் அவர்களை தனிப்பட்ட முறையில் தாக்கும் போது எப்படி இவர்களுக்கு ஒரு ஆர்கசம் அடைகிறாங்களோ, ஒரு உணர்ச்சி வசத்தின் உச்சத்துக்கு செல்கிறார்களோ, அப்படிப்பட்ட உச்சத்தை savukkushankar கூட கொடுப்பார். ஆனா திருப்பி அண்ணனே கடிச்சு வைக்கிறாருங்கிறது தான் பிரச்சனை. ராட்வீல கடிக்கிற ராட்வீலருக்கு அண்ணன் யாரு, தம்பி யாரு, அல்லது பாப்பா யாரு, குழந்தை யாருன்னு தெரியாது. அப்போ இது சீமானையும் சேர்த்து கடித்து வைக்கிறது அப்படிங்கிறது தான் ப்ரூஃப் ஆயிருக்கு.
தம்பிகளுக்கு பயந்துகிட்டு அண்ணன் அமைதியா இருக்கிறாரு.
ஆமா, அதனுடைய விளைவு என்ன ஆகுது? தனக்கே வலிக்கல, அடுத்தவன் சொல்லிதான் உன்னைய நாய் கடிச்சிச்சுன்னு சொல்லலாம். அவருக்கே வலிக்குது, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் மாலதி அப்படின்னு போய் அந்த அம்மாட்ட புலம்பிட்டு இருக்கிறார். புரோக்கர்கள் வாழ்க்கையில அண்ணன் தம்பி உறவுலாம் ரெண்டாவது, வருமானம், அதுக்காக எவனை சுடணும், எவனை கொல்லணும், எதை அடிக்கணும், எதை முழிக்கணும், இது வந்து ஒரு கூலிப்படை, ஊடக கூலிப்படை, வார்த்தைகளை வியாபாரம் செய்கிறவர்கள். எப்படி வந்து அருவாள் எடுத்து ஒருத்தனை பொருள் எடுத்து போடுறது எப்படியோ அதே மாதிரி இவர்கள் பணத்தை வாங்கி கொண்டு எந்த நபரையும், இன்னைக்கு இவர்களை பேசுறீங்கன்னா நாளைக்கு மாற்றி பேசுங்கன்னா பேசுவாங்க. நீங்க எல்லா விஷயத்திலையும் அப்படித்தானேங்க. நீங்க ஒன்றும் இல்லைங்க, எந்த ஒரு அடிப்படை அறிவுள்ள நபரும் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ஆதரவா நிற்பாங்க. அது பெரிய பிரச்சனையாகும் போது அந்த இடத்துல மௌனமாவது காப்பாங்க. நீங்க ஆத்தூர் விவசாயிகள் விஷயத்துல, ஆத்தூர் தானே, ஆத்தூர் விவசாயிகள் விஷயத்துல அவர்கள் கோவணம் கட்டியிருக்காங்க. அவங்களுடைய இடத்தை பாதுகா, அவங்க உயிரையே பாதுகாக்கிறது அவ்வளவு த்ரெட்டனா இருக்குது, அவ்வளவு பிரச்சனை இருக்குது. அந்த நபர்கள் வந்து ஈடிட்ட வந்து பெரிய பணத்தை கையாடல் பண்ணிட்டாங்கன்னு ஈடி அவர்கள் மேல் கேஸ் வைக்குது. இவங்க வந்து காட்டெருமையை வேட்டையாடிட்டாங்கன்னு சொல்லி குற்றம் மேல் குற்றம் சுமத்தி அவர்களுக்கு எதிராக பேசி கொண்டிருக்காரு சவுக்கு சங்கர்னா, பேசுவதற்கு வாய் இருக்குங்கன்னு எல்லாத்தையும் பேச முடியாது. அப்போ நீங்க அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவர்களை மட்டும் அடிக்கல, சாதாரணப்பட்ட எளிய மக்களையும் அடிச்சிருக்கீங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஸ்ரீமதி விவகாரம், அந்த பொண்ணு அவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க. நீங்க அந்த பள்ளி பக்கத்துல நின்றுக்கிட்டு அவருக்கு கழுத்து வரை கடன், அந்த கடனை நான் எப்படி தீர்த்து வைப்பதுன்னு அவருடைய பிரச்சனையை உங்களுடைய பிரச்சனையாக வரிந்து கட்டி கொள்கிறீர்கள். உங்களுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் பிரச்சனை புரியலன்னா அப்ப நீங்க பொது சமூகத்தின் உளவியலிருந்து எதிர்த்து நிக்கிறீங்க, பணம் வாங்கிட்டீங்கிற ஒரே காரணத்துக்காக. நான் தான் சொல்றேன், வாய் இருக்குங்கிறதுனா எதை எல்லாத்தையும் பேசக்கூடாது. எல்லா காலத்திலையும் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்ப நீங்க பதி பதிமூன்று பிளஸ் அஞ்சு ரெண்டாவது ஒரு எல்லாம் சேர்த்து பதினைந்து உயிர்களை காவு வாங்கியது எடப்பாடியின் காவல்துறை. அந்த காலகட்டத்துல நீங்க காவல்துறை குத்து மதிப்பா தான் சுட்டாங்க, ரெண்டு ரவுண்டு தான் சுட்டாங்க, உள்ள குறுக்கால வந்து விழுந்துட்டாங்கலாம் பேசுனீங்க. அவங்க பாயிண்ட் வச்சு பதினெட்டு ரவுண்ட் அடிச்சாங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் அறிக்கை விடு வருது, சரிங்களா? அப்போ பாதிக்கப்பட்டவர்களுக்கு வாய் இல்லை, அவர்கள் வந்து பேச முடியாது, அவர்களுடைய தரப்பாக நின்று பேசுவதற்கும் ஆள் இல்லை. ஆனா நீங்க பேசுவதையெல்லாம் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கணும்னா எந்த அடிப்படையில கேட்டுட்டு இருக்குது? சூடு சொரணை உணர்வு உள்ளம் உள்ள ஒவ்வொரு பகுத்தறிவு உள்ள எந்த மனுஷனும் கேட்க மாட்டான்.
தண்டனை நியாயம்தான்றீங்க.
கண்டிப்பா நான் சொல்றது என்னன்னா, வெறுமனே இந்த ஒரு பேச்சுக்காகவோ அல்லது இவர் போலீஸ் துறை அவதூறாக பேசிவிட்டாருங்கிறதுக்கு மட்டுமாகவோ அல்லது கஞ்சா வைத்திருந்தார் மட்டுமாகவோ அல்ல, இது ஒட்டுமொத்தமாக அவர் உருவாக்கி வைத்திருந்த இந்த சீரழிவுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை. இப்படி பாருங்க. அதே மாதிரி இவர் மேல் மணி லாண்டரிங், இத்தனை கோடி உனக்கு பணம் எப்படி வந்ததுங்கிற அடிப்படையிலையும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்ங்கிறது என்னுடைய கருத்து.
நிறைவாக பேசியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.